Audio Jungle.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஹைப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்பர்துக்கு. அதில் நான் இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். இதில் நம்ம இன்றைக்கி பஜ்ஜி போட்டு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி சாப்பிட்டு. அதுவும் பெரிய கத்திரிக்காயில் பஜ்ஜி சாப்பிட்டா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். குட்டி குட்டி கத்திரிக்காயில் பஜ்ஜி போட்டால் நல்லா இருக்காது. நம்ம இன்றைக்கி பஜ்ஜி போட்டு சூப்பராக அசத்த போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. கத்திரிக்காயை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வாஷ் பண்ணிடணும். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இது இந்த காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். குறுக்காலெல்லாம் கட் பண்ணக்கூடாது. அப்படி ரவுண்ட் ரவுண்டாக இது நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். அடிப்பாக்கத்தை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துடலாம். அது தேவையில்லை. இது இந்த மாதிரி இருக்கிறது இது தேவைப்படாது. இது நம்ம எடுத்துருவோம். கொஞ்சம் திக்கு பீஸாகவே கட் பண்ணிடலாம். ரொம்ப மெலிசான்னு வச்சுக்கலேன் கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் திக்காக எடுத்துருவோம். இந்த சைஸில் அழகாக பாருங்கள். திக்னஸ் வந்து இந்த திக்னஸ் போதும். எனக்கு எண்ணெயில் போடும்போது டக்குன்னு வெந்து போயிடும். அதனால் இந்த சைஸுக்கு நான் கட் பண்ணுறேன். இது போதும். இது ரெண்டையும் நம்ம குழம்புக்கு வச்சுக்கலாம். இந்த சைஸ் வரைக்கும் கட் பண்ணிட்டேன். இதை ஒன்றுலே வந்து ஒரு பத்து பீஸ் கிட்டே இருக்குது பாருங்கள். ஒன்றே போதும் போல். அதனால் இதை மட்டும் நான் இப்போ பஜ்ஜி போட போகிறேன். கத்திரிக்காயெல்லாம் வந்து இப்படி கட் பண்ணிடுறோம் பார்த்தீங்களா. கட் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே பஜ்ஜி மாவுக்குள்ளே முக்கி போட்டிங்கன்னா இந்த கத்திரிக்காயில் டேஸ்ட்டே இருக்காது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக உப்பு மஞ்சள் பொடியும் தடவிட்டு ஊற வச்சுருவோம். கொஞ்சம் காஞ்ச மிளகா தூளோ இல்லைனாக்கா பேஸ்ட்டோ இருந்தால் கூட அதில் போடலாம். இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். இது மேலே மீன் பிசைஞ்சு போடலாம், அது மாதிரியே பண்ணிடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஏன்னா மாவுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம் இல்லையா. இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுனாக்கா இந்த கத்திரிக்காய் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று நல்லா பூசிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சிருவோம். இது மாதிரி நல்லா உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே பஜ்ஜிக்கு வந்து ஒரு சட்னி அரைச்சிருவோம். கொத்தமல்லி புதினா போட்டு ஒரு சட்னி பண்ண போகிறேன். மாவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அது வரைக்கும் இது ஊறட்டும். மாவு பிசைகிறதுக்கு கடலை மாவு போட்டுக்கிறேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் தான், அதனால் நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு போடுறேன். அதுவே அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போதும். எக்ஸ்ட்ரா மாவு மீந்துச்சுன்னா கவலைப்பட தேவையில்லை. பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக சீவிட்டு அதில் போட்டு நல்லா பிசைஞ்சு போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக பக்கோடா மாதிரி ஆயிரும். இது வந்து அரிசி மாவு சும்மா ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அதுக்கு மேலே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ரொம்ப மொட மொடன்னு ஆகிடும் பஜ்ஜி. சும்மா எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கு சும்மா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போடுறேன் அரிசி மாவு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஏன்னா கடலை மாவு வந்து கேஸு, அதனால் கொஞ்சம் பெருங்காயம். இது வந்து சோடா உப்பு. இது போட்டால் தான் கொஞ்சம் பஃபியாக இருக்கும். விருப்பப்படலைன்னா வேண்டாம். இது ஒரே ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன் நான். உப்பு போட்டுக்கிறேன். பார்த்து போட்டுக்கோங்க, உப்பு அதிகமாகிட போகுது. இது வந்து காஞ்ச மிளகா பேஸ்ட்டு, இது கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன், அதனால் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து தனி மிளகா பொடி இருந்துச்சுன்னா அதுலேயே போட்டுக்கலாம், அதே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கலாம். இது இப்போ கலர் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். கலர் பொடி வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா நீங்கள் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நான் சும்மா வீடியோக்கு அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக போடுறேன் நான்.
ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சிடலாம். தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம், அதான் கரெக்டான பதம். ரொம்பவும் திக்காக இருந்து வச்சுங்களேன், கத்திரிக்காய் மேலே நிறைய மாவு ஒட்டிக்கும். எந்த பஜ்ஜாக இருந்தாலுமே, வாழைக்காய் பஜ்ஜாக இருந்தாலும் வெங்காய பஜ்ஜாக இருந்தாலும் நிறைய மாவு ஒட்டிச்சுன்னா நல்லா இருக்காது. லைட்டாக ஒரு கோட்டிங் இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிடணும். பாருங்க, இந்த இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. அப்போ தான் போயிட்டு கத்திரிக்காயில் ஒட்டும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஒட்டாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் மாவு அடைஞ்ச மாதிரி ஆகிடும். புதினா கொத்தமல்லிலாம் அரைக்கிறப்ப கொஞ்சம் தேங்காய் வச்சா நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் கொஞ்சம் எடுத்துருவோம். தேங்காய் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ போட்டுக்கோங்க. நான் ஆறு பச்சை மிளகாய் போடுறேன். இஞ்சி ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஒன் இன்ச்சு பீஸு அதை போட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சும்மா கொஞ்சம் வெங்காயம் எடுத்திருக்கேன், நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். தேங்காய் சட்னி வைக்கும்போது கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிட்டு, நார்மலாக வைக்கிற சட்னி கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாமே அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். நல்லா மண் இருக்கும், நல்லா அலசிட்டு போடணும். எலுமிச்சை பழம் இருந்தால் கொஞ்சம் புழிஞ்சிட்டு போட்டிங்கன்னா கலர் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லை, இப்போ இது இன்றைக்கி நைட்டுக்கே சரியாக போயிடும். அதனால் கலர் மாறத்துக்குள்ளே நாங்கள் சாப்பிட்ருவோம். நீங்கள் வச்சு சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் லெமன் போட்டிங்கன்னா அந்த பச்சை கலர் மாறாமல் இருக்கும். இல்லைனாக்கா கொஞ்சம் கலர் மாறிடும். சும்மா ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிருவோம். சட்னி தாளிக்க போகிறேன் நான் இப்போ. நல்லா சிம்பிளாக வச்சுக்கணும், இல்லைனாக்கா மேலாம் தெரிச்சிடும்.
சட்னி ரெடியாக இருக்குது. சூப்பரான கொத்தமல்லி புதினா போட்டு சட்னி செம்மையாக இருக்கும் பஜ்ஜிக்கு. இது நம்ம பஜ்ஜிக்கு எண்ணெய் சூடு பண்ணிடுவோம். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒரு பாட்டில் மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு இந்த கத்திரிக்காய் அப்படியே ரவுண்டாக இருக்கு பாருங்க. பஜ்ஜி போடும்போது அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்காது. ஒரு சென்டரில் அப்படி வச்சுட்டு இப்படி கட் பண்ணிங்கன்னா நடுவில் ஒரு ஹோல் விழுந்துடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இருக்கும், ஃபிஷ் மாதிரி இருக்கும். இது மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அழகாக இருக்கும். இல்லைனாக்கா அப்படியே பஜ்ஜின்னு இருக்கும் அது பார்க்கும்போது. மாவை நனைச்சிட்டு எண்ணெய் சூடாயிருச்சு. மாவை நனைச்சி ஒன்று ஒன்றா போட்டுருவோம். சூப்பராக கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. சூப்பராக இருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஒரு பஜ்ஜி இப்போது. நல்லா கொத்தமல்லி புதினா சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். செம்மையாக இருந்துச்சுங்க. உள்ளே இருக்கிற கத்திரிக்காய் வந்து அவ்வளோ ஜூஸியாக இருந்தது. சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானும் ரொம்ப நாள் ஆச்சே இதை போட்டு இப்போ எப்படி வரும் அப்படின்னு கொஞ்சம் டவுட்டோடு தான் போட்டேன். ஆனால் நல்லா இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.